பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்களுக்கு செலவு பண்ற பணத்தை மக்களுக்கு நல்லது செய்யட்டும்னு அரசியல் கட்சிகளை சாடுறீங்க. அது யாரை சொல்ல வர்றீங்க?
ம் அரசியல் கட்சி சாட சொல்ல சார். இப்போ பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒருத்தனுக்கு நீங்கள் நூறு கோடி இரநூறு கோடி ஐநூறு கோடின்னு கொடுக்க நீங்கள் பேரம் பேசுறீங்க. அவர் என்ன பண்ணிடுவார்? இந்த நாட்டுக்குள்ள வந்து ஒரு தெருவில் வந்து ஒரு ஓட்டு வாங்கிடுவாரா? ஒரு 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 ஊருக்குள்ள வந்து அவரால் ஒரு அஞ்சு ஓட்டு வாங்க முடியுமா சார்? அவருக்கு என்ன சார் தெரியும்?
அவர் ஊர்லேயே வாங்க முடியலையே.
வாங்க முடியல. இன்னைக்கு டெபாசிட் போயிடுச்சா, நோட்டாவுக்குள்ள ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்போ நீங்க அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவங்க பெரிய ஆளுன்னு நினைச்சு உங்களுக்கு ஒரு பிம்பத்தை உருவாக்கி எங்கிருந்தோ கூட்டிட்டு வராங்க. இப்படி பல ஆட்களை கூட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. உண்மையிலே உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கும் உழைத்தவர்கள் நாங்க. நல்ல யோசனை பண்ணி இன்னைக்கு எவன் வேணாலும் வரலாம்.
இல்லை, இப்போ இந்த இடத்துல இப்போ நாங்கள் அப்படின்னு சொல்றீங்களே, உங்களை போன்று பலரும் இந்த ஆதங்கத்தோடு இருக்கிறார்களா?
நாங்கள்னா சார் குறிப்பிட்ட சிலர்னா இப்போ அவங்க அப்பா உழைச்சிருக்காரு இல்லையா, அதே மாதிரி சில ரசிகர் மன்றத்துல இருந்து நல்லா உழைச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களும் சிலர் வெளியே தள்ளியப்பட்டிருக்கலாம் இல்லையா.
ஓகே.
இப்போ நான் நான் உண்மையிலே உழைச்சிருக்கேன், என்னால் எங்கே வேணாலும் ப்ரூவ் பண்ண முடியும். அவங்க அப்பாவே பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, அதுக்கு எல்லாமே எல்லாருக்கும் ஆதாரமும் இருக்குது, மக்களுக்கும் தெரியும், இண்டஸ்ட்ரியலுக்கு தெரியும். அவரே என்னோட pt selvakumar மாதிரி ஒரு உழைப்பாளி, ஒரு உண்மையானவன் எனக்கு கிடையாது. ஆனால் அவரே விஜயா அதை ஒத்துக்கிட்டார். இடையில வரவங்க என்ன வேணாலும் செய்யலாம் சார், எது வேணாலும் பண்ணலாம் சார்.